என்னடா நீ என்னை எதிர்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி திமுக கவுன்சிலர் அவங்க ரம்யா, திண்டிவன சேர்மனுடைய கணவர் ரவிச்சந்திரன், அப்புறம் ரம்யா, இந்த திமுக கவுன்சிலர்லாம் ஒன்று சேர்ந்து நகராட்சி ஊழியர்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க.
ம். ம்.
ஒரு பட்டியலின சகோதரர் வந்து அவர்களை காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணுன்றாங்க. இப்ப திண்டிவனம் நகராட்சியில யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ போராட்டம் பண்ணாதீங்க, அமைதியா கடந்து போங்க, ஏன்னா இது நம்முடைய ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தையே மழுங்கடிக்க செய்தவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தான். வெளியில யாருக்குமே தெரியாது அண்ணா திண்டிவனத்துல.
திண்டிவனத்துலயா?
ஆனா வெளியில யாருக்கும் மேலோட்டமா பார்க்கும்போது நம்ம தலைவர்ப்பா, பாதிப்புக்குள்ளானவன் ஆதி தமிழ் குடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, திமுக காரன் அதுக்கு காரணமா இருக்கானா நாம எதுவும் பேசக்கூடாது. நாம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை முடிச்சிடணும், அதை முடிச்சு அப்படியே அனுப்பியன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அந்த அம்மாவுக்கு மண்டையில அடிச்சு கிட்டத்தட்ட இருபது தையல் கிட்ட போட்டாங்க.
அப்பா!
திண்டிவனம் பக்கத்துலதான் இருளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஓ!
அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, எனக்கான நீதியை கொடுங்க, என்ன தாக்கணும்னா நீங்க கைது பண்ணுங்கன்னு கேக்குறாங்க. அங்கேயும் உள்ள புகுறது யாருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான். அந்த பஞ்சாயத்துல உள்ள புகுந்த அதை கலைச்சி விட்டுருது. Thirumavalavan அவர்கள் வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து பாஜகவின் பெற்றெடுத்த செல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவரு பேசியிருக்காரு. ஆமா, திமுகவுக்கு ஆதரவா பாஜகவுக்கு ஆதரவா களத்துல அவங்க வேலை பார்க்கறாங்க.
ம்.
அவர்களுக்கு என்னன்னா தமிழ் தேசிய அரசியல் வந்து வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தெளிவா நினைக்கிறார். இது கூட பாத்தீங்கன்னா அவருக்கு திமுக கொடுக்குற அழுத்தம் தான் நான் சொல்றேன். அது வந்து அவரே பேசல, ஸ்டாலின் பேச வைக்கிறார், அண்ணன் திருமா அவர்களை பேச வைக்கிறார். ஆனா வட மாவட்டத்துல வந்து பாமக விடுதலை சிறுத்தை கட்சி எல்லாம் எதிர்த்து சண்டை போறதே சவாலான விஷயம். உன்னால ஒரு கொடி கூட ஏத்த முடியாது. இப்ப நீ என்ன நினைக்கிற, ரசிகர் எனக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிற. ஆனா தமிழ்நாட்டுல அந்த இடத்துல சாதியா நிப்பான். அவனை நீ சாதியா நிக்கிறவன நீ கொள்கையா இழுத்தா மட்டும்தான் அவன் மாறுவான். இப்ப நமக்கு ஓட்டு போட்டவன் யாருமே சாதியாவும் மதமாவும் நின்னு ஓட்டு போடல, நாம இனமா இழுத்து வச்சிருக்கோம். ஆனா vijay கிட்ட இருக்குங்களா? vijay ரசிகரே அந்த நேரத்துல சாதியா நின்னு ஓட்டு போடுவோம். தான் எந்த கொள்கையை ஏற்றிருக்காரோ அந்த கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில எம்ஜிஆர் கொண்டு போய் சேர்த்தாரு,
ஆமா. அந் அந்த கொள்கைகளையே பாடல்களா வச்சார்.
பாடல்களா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு.
ம்.
ஆனா vijay அப்படி பண்ணாருங்களா? அவர் பாருங்க, தமிழே கொச்சப்படுத்துறது போல நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ், அசினுடைய இடுப்பை பத்தி எல்லாம் அவர் அந்த பாடல்ல தமிழை கொச்சப்படுத்தி பேசுறாரு.
இல்ல. ம்.
அப்புறம் இப்ப என்ன உங்களுக்கு தமிழ் மொழி மேல அக்கறை?
புரியுது, புரியுது.
இப்ப என்ன தமிழ் மொழி மேல உங்களுக்கு அக்கறை? அப்ப அவர் பாடல்கள்ல கூட, அவர் நடிச்ச படங்கள்ல கூட நல்ல கருத்தை vijay அவர்கள் கொண்டு போய் சேர்க்கல. இப்ப நான் வந்து என்ன முன்னிறுத்தியே நாங்க போய் வாக்கு கேட்க போறது கிடையாது. மக்கள் கிட்ட போகும்போது அணுகும் போது naam tamilar katchi அரசியல், naam tamilar katchi கொள்கை மக்களிடம் ஏற்கனவே போய் சேர்ந்திருக்கு. அதனால வந்து நான் எளிய பிள்ளையா இருந்தாலும் கூட மக்களுக்கு நான் அறியப்பட்ட ஒரு நபரா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
புரியுது.
ஏன்னா நம்முடைய கொள்கை வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்திருக்கு.
என்னன்னா அந்த இடத்துல வந்து டிடிஎஃப் வாசன் வர்றாருன்னா யூடியூப்ல பார்த்திருந்தோம், நேர்ல வர்றாரு போய் பார்க்கலான்னு போனவங்க தான்.
புரியுது புரியுது
அதே போல சினிமால விஜயை பார்த்தோம், பார்க்கலான்னு போனவங்க தான்.
புரியுது.
அதே போல நயன்தாரா வந்தாலும் விஜயை விட அதிகமா கூடுன்னு நான் சொல்றேன். வர சொல்லுங்க, நான் பார்க்கலாம். நயன்தாரா வந்தா நயன்தாரா கூட்டம் அதிகமாகும். அப்ப நம்மளாம் நயன்தாரா ஓட்டு போட்டலாமா?
நிச்சயமா. உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தமிழ் தேசிய பேராளுமை எழுகதிர் இதழின் ஆசிரியர், தமிழியம் இயக்கத்தினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய ஐயா அருகோ அவர்கள் நம்மை விட்டு பிரிந்திருக்கிறார். அவருக்கு cholan sol veechu சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு நம்முடைய cholan sol veechu வலையொலியில் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியினுடைய naam tamilar katchi வேட்பாளர் மதிப்புக்குரிய தம்பி பேச்சிமுத்து அவர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணே.
திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தளவில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக திமுக அப்படிங்கிற இரு பெரும் கட்சிகள் ஆளுமை செலுத்துகிற ஒரு தொகுதி. இப்போ கூட வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியும் வந்து நடுவில் பூந்துக்கிட்டு நிற்கிது. இது இதுக்கெல்லாம் நடுவில் நீங்கள் எப்படி தேர்தலை சந்திக்க போறீங்க?
நம்ம இதுக்கு முன்பே நம்ம தேர்தலை சந்திச்சிருக்கோம்.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொண்டிருக்கோம். அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தல், அதன் பிறகு இருபத்தி நாலு தேர்தலெல்லாம் நம்ம எதிர்கொண்டிருக்கோம். இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தல். நமக்கு வந்து தேர்தலில் சந்தித்த அனுபவம் வந்து நமக்கு இருக்குது.
ம்
அதன் அடிப்படையில் நாம் தேர்தலை சந்திக்கிறோம். அதே போல் நம்ம வந்து தெளிவாக இருக்கோம். நம்முடைய கொள்கைகளை மக்கள்கிட்ட எடுத்து நம் சொல்லி நம்ம வாக்கு கேட்கணும் என்பதில் நாம் தெளிவாக இருக்கோம். அதை நோக்கி தான் நம்ம நகர்ந்துட்டு இருக்கோம். அதே போல் எதிர்க்கில் திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியெல்லாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் நம்ம பார்க்கல. யார் எதிரே நின்றாலும் அவர்களை எதிர்த்து நம்ம சிறப்பாக களமாடணும்னு சொல்லிட்டு நம்ம தயாராக இருக்கோம்.
கொள்கைகளை முன் வச்சு தான்.
கொள்கைகளை முன் வச்சு. ஆமாம்,
ஆமாம், சரி. நான் என்ன கேட்குறேன், அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் மாற்றி மாற்றி வாக்களித்திருக்கிறார்கள்.
அவங்களுக்கு வாக்களிக்காம நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்துக்கு ஏன் வாக்களிக்கணும்?
இப்ப திமுகவுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டியது கிடையாது.
ம்
ஏன்னா ஐந்து ஆண்டுகள் ஆட்சி, அவர்கள் கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியும் வந்து அவர்கள் நிறைவேற்றல.
ம்
அதுல மிக முக்கியமானது வந்து நீட்டு தேர்வு. நாங்க வந்தா நீட்டு தேர்வை ரத்து செய்வோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாங்க. குறிப்பா udhayanithi ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் அந்த ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் எல்லாம் மேடையில பேசினாரு. அதெல்லாம் நம்பிதான் மக்கள் வந்து வாக்கு செலுத்தினாங்க. அதே போல மதுக்கடைகள் எல்லாம் நாங்க மூடுவோம், இப்ப திமுக ஆட்சிக்கு வந்தா மதுக்கடைகள் எல்லாம் இருக்காது என்ற அடிப்படையில எல்லாம் பேசியிருக்காங்க.
ம்
இப்ப அதிமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது இந்த சாராய கடையை மூடணும்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் போராடி இருக்காரு, udhayanithi போராடி இருக்காங்க, கனிமொழி அம்மாலாம் போராடி இருக்காங்க. அப்ப இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதை அவங்க நிறைவேற்றுறாங்க பாத்தீங்கன்னா, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை செயல்படுத்தினாங்களா பாத்தீங்கன்னா அவங்க செயல்படுத்தல.
சரிதான்.
இப்ப அதிமுக என்ன கொடுமைகள் செய்ததோ சற்று கூடுதலாக இன்னும் திமுக வந்து செயல்படுத்திருக்கு. அப்ப இந்தந்த காரணங்கள் எல்லாம் இருக்கு பாத்தீங்களா.
ம்
அது இல்லாம naam tamilar katchi கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக தனித்து களமாடுகிறது.
ம்
எந்த கட்சியோடையும் கூட்டணி வைக்கல, திராவிட தேசிய கட்சிகளோட யாரோடையும் கூட்டணி வைக்கல.
சரி,
அதே போல மக்கள் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும், இப்ப ஆசிரியர்கள் போராட்டமா, மீனவர்கள் போராட்டமா, மாணவர்கள் போராட்டமா, அது எந்த போராட்டமாக இருந்தாலும் அண்ணன் seeman அவர்கள் களத்துல நிக்கிறார்.
புரியுது.
அண்ணன் seeman அவர்கள் களத்துல நின்று சண்டை செய்யறாரு. அப்ப மக்களுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியின் அரசியல் இங்க தேவைப்படுது இல்ல.
புரியுது.
இப்ப நீங்க கேட்கும் போதே திமுக அதிமுக இருக்காங்க, அவங்க பெரிய கட்சி, இந்த கட்சிகளை தவிர்த்து விட்டு ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடணும்னு கேக்குறீங்க. இப்ப அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டதால என்ன மாற்றம் ஏற்பட்டது?
அது சரி.
ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை சொல்ல முடியுமா?
ம்
அவர்கள் வந்தாங்க, அதிமுக ஏமாத்தினாங்க, திமுக தற்போது வந்திருக்காங்க, அவர்களும் ஏமாற்ற அரசியலை தான் கொடுத்துட்டு இருக்காங்க, திட்டமிட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க.
சரி,
அதே போல புதுசா தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி, அவர்கள் கிட்ட நம்ம கொள்கை என்னன்னு கேட்டா கூட சொல்றது கிடையாது. நம்ம கொள்கை கேட்டா தளபதி தான் எங்க கொள்கைன்றாங்க.
அது சரி.
அப்ப அது கொள்கை கூட்டமா இல்ல. அப்ப அந்த கட்சிக்கு மக்கள் வாக்கு செலுத்துறதால இன்னொரு மாற்றம் ஏற்பட போறது இல்லை. ஏற்கனவே கமலஹாசன் மாற்று அரசியல் பேசி உள்ள வந்தார்.
ம்
மாற்று அரசியல்னு ஒரு சிலர் நம்பினாங்க, கமலஹாசன் வந்திருக்காரு, அவர் மாற்று அரசியல் பேசுவாரு நம்பி ஒரு சிலர் வாக்கு போட்டாங்க.
சரி
இப்ப கமலஹாசன் எங்க இருக்காரு?
சரி. திமுக இருக்காரு.
திமுக கட்சியில தானே இருக்காரு. அப்புறம் அது எப்படி மாற்றாகும்?
ஆமா
அது ஏமாற்றமா மாறி நிக்குதுல்ல.
ஆமா.
இப்ப அதே போல நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுது. இந்த முறை புதுசா ஒருத்தரை மாற்றம்னு இறக்குறாங்க.
ம்
யாரை இறக்குறாங்கன்னா vijay இறக்குறாங்க.
யார் இறக்குறது?
இறக்குறது பாஜக தான், பாஜக தான் இறக்குது.
சரி. ம்
இப்ப திமுக முன்னாடி கமலஹாசன் இறக்கி வேலை பார்த்தது.
சரி
இப்ப பாஜக வந்து vijay இறக்குறாங்க.
சரி.
vijay இறக்கி இப்ப தமிழ் தேசிய அரசியல் வந்து அவர்களுக்கு வென்றுவிடக் கூடாது.
ஓஹோ.
ஏற்கனவே தேர்தலில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் modi யா ராகுலா இதுதான் போட்டி.
ஆமா.
இந்த போட்டியின் போது கூட நாம் தமிழர் கட்சிக்கு எட்டு சதவீத வாக்கு விழுந்தது.
நிச்சயமா
அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியா நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நின்றது.
மாறி இருக்கு. நிச்சயமா.
அந்த நேரத்துல விமர்சனம் பண்ணாங்க பல பேரு, மோடியா ராகுலா இதுல யாருப்பா சீமானுக்கு ஓட்டு போட போறாங்கன்னெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க.
ம். ம். கேட்டான்.
அந்த போட்டியாளர்கள் பட்டியல கூட இப்ப எப்படி நம்மள சேர்க்காம இருக்காங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சேர்க்காம இருக்காங்க பாத்தீங்களா, அதே போலதான் பாராளுமன்ற தேர்தலையும் நாம் தமிழர் கட்சியை போட்டியில கூட சேர்க்கல.
ம். ஆமா.
அப்படி இருக்கும்போது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா நாம் தமிழர் கட்சி உருவெடுத்தது இல்ல.
ஆமா.
இப்ப மைக் சின்னம் கொடுத்தாங்க, கடைசி நேரத்துலதான் அந்த சின்னத்தை கொடுக்குறாங்க.
ம். ம்.
இப்ப முதல் பெட்டிலையும் இருக்காது, மூணாவது பெட்டியில தான் மைக் சின்னம் இருக்கும்.
ஆமா.
அப்ப மூணாவது பெட்டியை தேடி கண்டுபிடிச்சு மோடியா ராகுலா போட்டி நடக்கும் போதே முப்பத்தாறு லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சி ஓட்டு போட்டிருக்கும் போது இது தமிழ்நாடு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல். இந்த இந்த முறை நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் ஓட்டு போட போறாங்க. அப்ப இந்த கட்சிகளை தவிர்த்து விட்டு நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் நிச்சயம் வாக்கு செலுத்துவாங்க.
புரியுது, புரியுது.
ஏன்னா கொள்கையா இந்த களத்துல நாம் தமிழர் கட்சி உறுதியா நம்ம நிக்கிறோம்.
புரியுது. புரியுது, புரியுது. அதாவது தம்பி, திண்டிவனம் தொகுதியை பொறுத்தளவில் பட்டியல் சமூக மக்களினுடைய வாக்கு ஒரு முக்கிய பங்கெடுக்கிற ஒரு தொகுதி அந்த தொகுதி. ஆனால் இப்போ வந்து Thirumavalavan அவர்கள் நாம் தமிழர் கட்சியை மிக கடுமையாக வந்து தாக்குறார். இது தேர்தலில் ரிஃப்ளெக்ட் பண்ணுமா?
ஆனா நிச்சயமா இப்ப திண்டிவனம் எடுத்துக்கினாலே இப்ப இந்த திண்டிவனம் நகராட்சியில் நடந்த ஒரு துயரமான சம்பவம்.
ம்.
ஒரு வார்டு கவுன்சிலருடைய காலில் வந்து அந்த நகராட்சி ஊழியர் வந்து முனியப்பன் என்பவர் வந்து அந்த வார்டு கவுன்சிலர் காலில் விழுந்தாங்க. இப்ப அங்க என்ன பிரச்சனைனா, நகராட்சி சார்ந்த ஒரு சில கோப்புகளை எடுக்க சொல்றாங்க.
ஓ. ம்.
அந்த ஊழியர் வந்து நகராட்சி கோப்புகளை தேடிட்டு இருக்காரு.
சரி.
என்ன நீ இன்னும் தேடுறேன்னு சொல்லிட்டு அவர்களை தகாத வார்த்தையில பேசி அவருக்கு ஒரு மன உளைச்சலை கொடுத்துருக்காங்க.
சரி.
மன உளைச்சலை கொடுத்த பிறகு அவர் வந்து நான் தேடிட்டு தானே இருக்கேன், நான் உங்களுக்கு தந்துடுறேன்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ம்.
என்னடா நீ என்னை எதிர்த்து பேசுறியான்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பி திமுக கவுன்சிலர் அவங்க ரம்யா, இப்ப சேர்மன் திண்டிவன சேர்மனுடைய கணவர் ரவிச்சந்திரன், அப்புறம் ரம்யா, இந்த திமுக கவுன்சிலர்லாம் ஒன்று சேர்ந்து நகராட்சி ஊழியர்கள் எல்லாம் அமர்ந்திருக்காங்க.
ம். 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 ம்.
ஒரு பட்டியலின சகோதரர் வந்து அவர்களை காலில் விழுந்து நீ மன்னிப்பு கேட்கணும்ன்றாங்க. இப்ப திண்டிவனம் நகராட்சியில மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க.
ஓஹோ.
இதற்கான seeman அவர்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல இது வந்து ஒரு பேசும் பொருளாவே இருந்தது.
சரி.
இப்ப நாம என்ன கேட்டோம்னா, நாம் தமிழர் கட்சி நாம போராட்டம் பண்ணோம்.
ம்.
இப்ப அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா திமுகவை தவிர்த்து விட்டு எல்லா கட்சியும் போராட்டத்துல நின்னா களத்துல நின்னாங்க.
ஓஹோ.
களத்துல என்ன சொல்றாங்கன்னா, அந்த முனியப்பனை காலில் விழ வைத்த திமுக சேர்மனுடைய கணவரையும் திமுக கவுன்சிலரையும் கைது செய்யணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சாங்க.
சரி.
இது திராவிட மாடல் ஆட்சியாளர்கள் தானே, சமூக நீதி பேசக்கூடியவர்கள் தானே, ஏன் அவர்களை கைது செய்யல, ஏன் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கல?
அது சரி. அது சரி.
இப்ப அதே கூட்டணியில இருந்த விடுதலை சிறுத்தை கட்சி கூட போராட்டம் பண்ணாங்க, பல இடத்துல நின்னாங்க.
ம். ஓஹோ.
ஆனா இந்த ஆட்டத்தை கடைசியா கலைச்சுதாருன்னு பார்த்தா அவங்கதான். இப்ப நாம எல்லாம் அனைத்து கட்சி கூட்டம்னு கூட்டும் போது சரி ஒருத்தர் பாதிப்புக்குள்ளா இருக்கான், அவனோட நிற்பதுதான் அறம்னு சொல்லிட்டு இப்ப விடுதலை சிறுத்தை கட்சியே ஒரு கூட்டத்தை கூட்டினாலும் அந்த இடத்துல நம்ம நிப்போம், பாதிக்கப்பட்டவனுக்காக நிப்போம். அந்த இடத்துல என்ன ரெண்டு மூணு டீமா சேர்ந்து பிரிஞ்சு அந்த பிரச்சனையை அப்படியே மூடி மறைச்சிட்டாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, அந்த நேரத்துல அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு பட்டியலின சகோதரர் ஒருத்தர் பாதிப்புக்குள்ளா இருக்காரு. அந்த நேரத்துல திமுகவை கடுமையா எதிர்த்து பேசியிருக்காருங்களா? பேசினாருங்களா? எச்சரிக்கை கொடுத்தாருங்களா? யாரெல்லாம் போராட்டம் பண்றாங்களோ போராட்டம் பண்ணாதீங்க, அமைதியா கடந்து போங்க, ஏன்னா இது நம்முடைய ஆட்சின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தையே மழுங்கடிக்க செய்தவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் தான். ஆனா அது வெளியில வெளியில யாருக்குமே தெரியாது.
திண் திண்டிவனத்தில் திண்டிவனத்துலையா?
ஆனா திண்டிவனத்துல ஆனா வெளியில யாருக்கும் மேலோட்டமா பார்க்கும்போது நம்ம தலைவர்ப்பா, ஆதிக்க ஆதி தமிழர்களுக்காக அவர் பாடுபடுவார்ப்பா மேலோட்டமா தெரியும்.
ஓஹோ. ம்
ஆனா களத்துல அந்த ஆதி தமிழ் குடி ஒருத்தரும் பாதிப்புக்குள்ளாகும் போது உறுதியா அந்த களத்துல நின்னு திமுக கவுன்சிலரு, திமுக சேர்மனுடைய கணவரை கைது செய்யணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைத்து அவர்களை கைது செய்யறதுக்கு துணையா அண்ணன் thirumavalavan நின்றுக்கணுமா நின்று கூடாதுங்களா?
ம் உறுதியாக அவர் தான் நிற்கணும்.
நின்றுக்கணும்ல.
ம்.
ஆனா இது போன்ற பிரச்சனைகளுக்கு எந்த இடத்துலயும் நின்றது கிடையாது.
ஆனால் அவர் களத்துக்கு வந்தாரா?
களத்துக்கு அந்த இடத்துல களத்துல வரல. விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா உறவுகள் போராட்டம் பண்ணாங்க.
ம்.
ஆனா களத்துல அவர் நேரடியா வந்து களத்துல நிக்கல.
புரியுது.
ரவிக்குமார் அவருடைய தலைமையில போராட்டம் நடந்தது. நம்ம என்னன்னா போராட்டம் பண்றீங்க, இப்ப நாம போராடுவோம், எளிய பிள்ளைகள், நாம வந்து ஆட்சியாளர்கள் நோக்கி கே கேள்வி கேட்போம். நீங்க தானே ஆட்சி அதிகாரத்துல இருக்கீங்க, உங்க கூட்டணி கட்சியினர் தானே, நீங்க ஏன் போராட்டம் பண்றீங்க?
ம்.
பாதிப்புக்குள்ளானவனுக்கு நீதி கிடைக்கணும்ல, அந்த நீதியை கொடுக்க வேண்டியதாரு அதிகாரத்தில் இருக்கு, நீங்க தானே அவனுக்கான நீதியை பெற்று தரணும்.
ஆமாம்.
நீதியை பெற்று தராம வலிமை இல்லாத எங்களை போன்ற பிள்ளைகளோட சேர்ந்து நாங்களும் போராடுறோம் போராடுறோம்னு ஏன் நீங்க ஏமாத்துறீங்க? அப்ப இதெல்லாம் மக்கள் ஏற்கனவே கேள்வி எழுப்பி வச்சிருக்காங்க. இப்ப இந்த கட்சிக்கு ஏன் வாக்கு செலுத்தணும்னு சொல்லிட்டு மக்கள் ஏற்கனவே குழம்பி போயிருக்காங்க.
ம் ம். புரியுது புரியுது புரியுது.
அதே போல திண்டிவனம் பக்கத்திலே ஒரு இருளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு அம்மா, அவங்க அதே இடத்துல திமுக பொறுப்பாளர் ஒருத்தர் வந்து அவங்க வந்து அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அவங்க தான் தலைவர், அவங்க அந்த நாற்காலியில் அமரக்கூடாது, அவங்க வந்து எந்த பணியும் அந்த இடத்துல முன்னெடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அதே திமுக பொறுப்பாளர் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி அந்த அம்மாவுக்கு மண்டையில் அடிச்சு கிட்டத்தட்ட இருபது தையல் கிட்ட போட்டாங்க.
ம். ம். அப்பா.
திண்டிவனம் பக்கத்துல தான், இருளர் சமுதாயத்தை சார்ந்தவங்க.
ஓஹோ.
அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, எனக்கான நீதியை கொடுங்க, என்னை அடிச்சிருக்காப்புல, இருபது தையல் எனக்கு போட்டிருக்காங்க, நீங்க குறைந்தபட்சம் வழக்கு பதிவு செய்து என்னை தாக்கணும்னா நீங்க கைது பண்ணுங்கன்னு கேட்கறாங்க. அங்கேயும் உள்ள போறது யாருன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் தான்.
ஓஹோ.
அந்த பஞ்சாயத்துல உள்ள புகுந்த அதை கலைச்சி விட்டுருது. அப்ப பாதிப்பு பாதிப்புக்குள்ளானவன் ஆதி தமிழ் குடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, திமுக காரன் அதுக்கு காரணமா இருக்கானா நாம எதுவும் பேசக்கூடாது. நாம அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அதை முடிச்சிடணும். அதை முடிச்சு அப்படியே அனுப்பியன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் குற்றஞ்சாட்டுறதை பார்த்தா தம்பி, திமுகவுக்கு எப்போதெல்லாம் இடைஞ்ச வருதோ, டிஸ்டர்பன்ஸ் வருதோ, அப்பெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் களத்துக்கு வந்து போராடுறது மாதிரி நடிச்சு திமுகவை காப்பாத்துதுன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமான காப்பா காப்பாத்தி விட்டுட்டாங்கண்ணே. இந்த ரெண்டு சம்பவத்துல விடுதலை சிறுத்தை கட்சி தான் அவர்களை காப்பாத்தி விட்டுது.
ஆ.
நாமெல்லாம் நின்று போராடுறோம், ஆனா நம்மளோட போராடுற மாதிரியே வந்து கடைசியில அந்த போராட்டத்தையே அப்படியே மழுங்கடிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா அவர்களுக்கு என்னன்னா திமுகவுக்கு தன்னை நல்லவரா காட்டிக்கணும். அங்க இருக்கக்கூடிய அரசியல் என்னன்னா, இப்ப வந்து நாம வந்து பாதிக்கப்பட்டவனுக்கு ஆதரவான்னு என்ன, நாளைக்கு நமக்கு மஸ்தானு அவர் அமைச்சர் ஆயிடுவாரு, பொன்முடி இருக்காப்புல, அவரு நம்மளை கவனிக்க மாட்டாரு, நம்மளை அவர் பார்க்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி அந்த போராட்டத்தை மழுங்கடிக்க வச்சாரு.
ஓஹோ. ஓ.
நாம எதுக்கு திமுகவை எதிர் எதிர்த்து பேசணும்? நாம நமக்கு நாளைக்கு ஏதாச்சும் நமக்கு ஒரு வேலை நம்ம உறவுகளுக்கு தேவைன்னா அவங்க கிட்ட தானே போயிட்டு நம்ம நிக்கிறோம். நாம வந்து இந்த ஆட்சியில நமக்கு தேவையானதெல்லாம் நம்ம பங்கு எடுத்துக்கலாம். நம்ம நாம எதற்கு பாதிக்கப்படுறதுக்காக நிக்கிறோம்னு கேட்கறாங்க அவங்க.
பாதி பாதிக்கப்பட்டவனுக்கு நீதியை விட
நீதியை விட அவர்களுக்கான நீதி தான் அவங்களுக்கு தேவைப்படுது.
இது ரொம்ப ம்.
அவங்க செழிப்பா இருக்கணும். அதற்காக ஆதி தமிழ் குடி தானே பாதிப்புக்குள்ள அவரை நீ பாதிப்பாட என்ன வேணா ஆகு, அதை பத்தி எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
இதுதான் களத்துல நடக்கிறது நிதர்சனமான ஒரு உண்மை.
இப்ப இதையெல்லாம் நீங்க முன் வைப்பீங்க மக்கள் மத்தியில.
மக்கள் மத்தியில முன் வச்சிருக்கணும் அண்ணே.
ஆ.
இதெல்லாம் மக்கள் கிட்ட நாங்க நிச்சயமா நம்ம பேசுவோம்.
ஆ.
தற்போது கூட அண்ணன் Thirumavalavan அவர்கள் வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து பாஜகவின் பெற்றெடுத்த பிள்ளை, செல்ல பிள்ளை அப்படின்ற மாதிரி எல்லாம் அவரு பேசி பேசியிருக்காரு.
பேசுறாரு.
ஆமா, ஆனா நிஜத்துல ஆனா இவர்கள் தான் வந்து திமுகவுக்கு ஆதரவா பாஜகவுக்கு ஆதரவா களத்துல அவங்க வேலை பார்க்கறாங்க.
ம். ம். ஓஹோ.
அவர்களுக்கு என்னன்னா தமிழ் தேசிய அரசியல் வந்து வளர்ந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் தெளிவா நினைக்கிறார்.
ம்.
இப்ப இது கூட பாத்தீங்கன்னா அவருக்கு திமுக கொடுக்குற அழுத்தம் தான் நான் சொல்றேன்.
சரி.
அது வந்து அவரே பேசல, ஸ்டாலின் பேச வைக்கிறார், அண்ணன் திருமா அவர்களை பேச வைக்கிறார்.
ம். ஸ்டாலினோட மவுத் பீஸ்ங்கிறீங்களா?
ஆமா, ஆனா நீங்க கேளுங்களாம் போயிட்டு, ஆனா இந்த Thirumavalavan யாரும் பேச வைக்க முடியாது, நானே பேசுறேன்னு பேசுவாப்புல.
ம். ம். புரியுது புரியுது.
இப்ப யோசிச்சு பாருங்க, திமுக ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நாலு சீட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, நான் திமுக பக்கம் தான் நிப்பேன்னு சொல்றது அது எப்படி அறமாகும்?
ம். அது சரி.
திமுக நியாயமா நின்னா அதன் பக்கம் நில்லு.
அதான்.
திமுக என்னதான் அநியாயம் பண்ணாலும் நான் திமுக ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் நான் ஏற்றுப்பேன்னா அங்க உங்க சுயநலம் இருக்கா இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப சுயநலம் இருக்கிறதால தானே நீங்க இப்ப விஜயை தாக்கி பேசுறீங்க, இப்ப அண்ணன் seeman அவர்களை தாக்கி பேசுறீங்க, அதானே விஷயம்.
ம். புரியுது புரியுது.
இப்ப இப்ப திமுகவுக்கு ஒரு சிறிதளவு கூட நெருக்கடி கொடுக்க அவர் தயாரா இல்லை.
யாரும் கொடுக்கவும் கூடாது.
கூடாது கூடாது. இப்ப vijay கொடுக்கிறாரு, seeman அவர்கள் கொடுக்கிறாரு.
ஆ, அதான். ம்.
vijay வந்து திமுகவை எதிர்த்து பேசுறாரு, seeman அவர்கள் களத்துல வேகமா திமுகவை எதிர்த்து பேசுறாரு. தேர்தல் நெருங்கிடுச்சு, இப்ப திமுகவின் குரலா இப்ப அண்ணன் ஒழிச்சிட்டார்.
புரியுது புரியுது புரியுது
இதற்கு முன்னாடி எல்லாம் அண்ணன் seeman அவர்கள் நேரடியா பெயரை சொல்லி எல்லாம் விமர்சனம் பண்ணது கிடையாது.
புரியுது.
இந்த முறை நேரடியா விமர்சிக்கிறார்.
சரி.
நீ ஸ்டாலினை விமர்சனம் பண்ணா நான் உன்னை விமர்சனம் பண்ணுவேன் நிக்கிறார் களத்துல.
புரியுது புரியுது. naam tamilar கட்சியினுடைய வேட்பாளரா திண்டிவனம் தொகுதி முழுதும் நீங்கள் அறியப்பட்டவரா?
ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலை நான் போட்டி போட்டிருக்கேன்.
சரி
நான் கிட்டத்தட்ட எல்லா மக்களையும் நான் சந்திச்சிருக்கேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலிலேயே ஒவ்வொரு வீடா சென்று மக்கள்கிட்ட நம்ம வாக்கு கேட்டிருக்கோம்.
சரி.
அதே போல அந்த பகுதியில வந்து மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனைனா நான் ஒரு வழக்கறிஞரா இருக்கேன், களத்துலயும் என்ன அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மக்களோட நான் களத்துல நின்று இருக்கேன்.
ம். ம்.
அதே போல நாம ரொம்ப வருஷம் நம்ம அரசியல் களத்துக்குள்ள இருக்கோம், பெரிய பண முதலைகள் நம்ம அப்படின்ற மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட கிடையாது.
ம். சரி.
அதனால ஒரு சில மக்களுக்கு வந்து நம்மளை வந்து அறியாமல் இருக்கு. ஆனா நம்ம எளிய பிள்ளைகள் தான்.
ம்.
ஆனா நம் நான் அறியாம இருந்தாலும் கூட நம்முடைய கருத்தியலும் அண்ணன் seeman அவர்கள் முன்வைத்த அந்த கொள்கையிலும் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துருக்கு.
சரி.
இப்ப நான் வந்து என்னை முன்னிறுத்தியே நாங்க போய் வாக்கு கேட்க போறது கிடையாது.
சரி.
மக்கள் கிட்ட போகும்போது அணுகும் போது naam tamilar katchi அரசியல், naam tamilar katchi கொள்கை மக்களிடம் ஏற்கனவே போய் சேர்ந்துருக்கு.
ம். சரி.
அதனால வந்து நான் எளிய பிள்ளையா இருந்தாலும் கூட மக்களுக்கு நான் அறியப்பட்ட ஒரு நபரா இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். புரியுது
ஏன்னா நம்முடைய கொள்கை வந்து மக்கள் கிட்ட போய் சேர்ந்துருக்கு.
புரியுது புரியுது.
அதையும் தாண்டி நம்ம மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம போராட்ட களத்துல நம்ம நின்றுருக்கோம். அதனால நிச்சயம் மக்கள் நம்மளை கைவிட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
தனிப்பட்ட முறையில பேச்சு முத்த தெரியுதோ இல்லையோ, naam tamilar கட்சியினுடைய கொள்கையை தெரியும், அண்ணன் seeman அவர்களை தெரியும்.
அண்ணன் seeman அவர்களை தெரிஞ்சு நிச்சயமான நமக்கு அதுதானே அவசியம் என்ன. இப்ப தனிப்பட்ட என்ன மக்களுக்கு தெரிய வேண்டியதில்லை, நம்முடைய கொள்கை தெரிஞ்சாலே அது நமக்கு வாக்கா மாறிடும்ல.
புரியுது புரியுது. ம். புரியுது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தளவுல naam tamilar கட்சிக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிற ஒரு பூத மாதிரி வந்து நிற்கிறது தமிழக வெற்றி கழகம் வந்து நிற்குது. தம்பி vijay அவர்களினுடைய வருகை திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஆனா நிஜத்துல பாத்தீங்கன்னா பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தாதுண்ணே.
ம்.
ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தாறு லட்சம் மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வாக்கு செலுத்தியிருக்காங்க.
ம்.
ஏதோ ஒரு சின்னத்துக்கு போடலான்னு சொல்லிட்டு ஓட்டு போடலை, நம்ம சின்னத்தை மறைச்சாங்க, மூணாவது பெட்டியில கொண்டு போய் வச்சாங்க.
சரி. ம்.
அப்படி இருந்தும் தேடி போய் அந்த முப்பத்தாறு லட்சம் மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப ஓட்டு போட்ட அத்தனை பேரும் கொள்கைக்காக ஓட்டு போட்டிருக்காங்க, அண்ணன் seeman அவர்களின் அரசியலுக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. அதுதான் உண்மையும் கூட. அப்ப இந்த தேர்தல்லையும் நாம முன்வைக்கக்கூடிய அரசியலுக்காக தான் மக்கள் நமக்கு ஓட்டு போட போறாங்க. அதே போல vijay வந்து நமக்கு அச்சுறுத்தலா இருப்பாரு அப்படின்றதெல்லாம் நம்ம துளி கூட நம்ம அதை கணக்கிலே நம்ம எடுத்துக்கல.
புரியுது.
அப்படியெல்லாம் கள நிலவரமும் அப்படி கிடையாது.
ம்.
முதல்ல விக்கிரவாண்டி சாலை பகுதிகளில் தான் vijay அவர்கள் மாநாடு அறிவிச்சிருந்தாரு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா திண்டிவனத்திலே vijay கட்சியை சார்ந்த அந்த vijay ரசிகர்கள் எல்லாம் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துறாங்க.
சரி.
பதாகை வைக்கிறது, கட் அவுட் வைக்கிறது, போட்டி போட்டு வேலை பார்த்தாங்க.
சரி.
அது ஒரு ஆர்வம்னு சொல்லலாம், அரசியல் ஆர்வம்னு சொல்லலாம்.
ம்.
அதாவது ரொம்ப நாள் திரையில பார்த்த ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, நாமளும் அந்த கட்சியில சேரலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பதாகை வச்சு ஒரு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
சரி.
அந்த நேரத்துல மட்டும்தான் ஏற்படுத்தினாங்க.
சரி.
அதன் பிறகு அவர்களால எதையும் செய்ய முடியல. ஒரு கலந்தாய்வு போட்டா கூட அவர்களால் ஒரு மிகப்பெரிய கூட்டத்தை வந்து அவர்களால் ஒருங்கிணைக்க முடியாது. அது திண்டிவன நகராட்சியில் இல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலே அப்படிதான் இருக்கு நிலவரம்.
ம் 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 புரியுது புரியுது.
ஆனா vijay அவர்கள் வரும்போது மட்டும் ஊடகங்கள் எல்லாம் திரும்பிடும்.
ம் ம்
மக்கள் எல்லாம் விஜயை பார்க்க போறாங்களே தவிர விஜய்க்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு மக்கள் யாரும் போகல.
புரியுது புரியுது.
அதுதானே உண்மையும் கூட.
அது சரி. ம்
இப்ப vijay வந்து ரொம்ப நாள் திரையில பார்த்தோம், திரையில பார்த்த அந்த முகத்தை இன்று நேர்ல பார்க்கலான்னு மக்கள் ஒரு ஆர்வத்துல போறாங்க. அப்படியாப்பட்ட ஒரு ஆர்வத்தை இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களே கொடுத்துறாங்க.
vijay அவர்கள் வந்து என்ன நம்புறாங்க அப்படின்னா, எம்ஜிஆர் எப்படி சினிமாவிலிருந்து வந்து மக்கள் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி முதலமைச்சர் ஆனாரோ அதே போல தானும் வந்துடலாம் அப்படின்னு அவர் நம்புறாரு. அது நடக்காதா?
ஆனா முதல்ல வந்து எம்ஜிஆர் அவர்களை வந்து விஜயோட ஒப்பிட்டு பேசுறதே முதல்ல தவறு.
சரி.
ஏன்னா எம்ஜிஆர் திரைத்துறையிலேருந்து வந்தாருன்னு சொல்லிட்டு அதனால விஜயும் திரைத்துறையிலேருந்து வராரு, அதனால எம்ஜிஆருக்கு என்ன மாசு இருந்ததோ அதே விஜய்க்கு மாசு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
ம்
எம்ஜிஆர் வந்து அண்ணாவுடைய கொள்கையை பின்பற்றினார்.
ஆ
அந்த கொள்கையில நமக்கு முரண் இருக்கலாம், இருந்தாலும் அவர் ஏதோ ஒரு அண்ணா முன்வைத்த கொள்கைகளை பின்பற்றினாரு.
ம்
அவர் சட்டமன்ற உறுப்பினரா இருந்தாரு. அதன் தொடர்ச்சியா அவர் திமுகவிலிருந்து வெளியில வந்து புதிதா அதிமுகன்னு ஒரு கட்சியை தொடங்கி மக்கள் செல்வாக்க பெற்று அவர் அதிகாரத்துக்கு வந்தார். அதே போல அவர் திரைத்துறையில நடிக்கும் போது கூட பாத்தீங்கன்னா பாடல்கள் மூலமாக நல்ல கருத்துக்களை மக்கள் கிட்ட சொல்லியிருந்தார்.
ம் புரியுது.
தான் எந்த கொள்கையை ஏற்றிருக்காரோ அந்த கொள்கைகளை வந்து மக்கள் மத்தியில எம்ஜிஆர் கொண்டு போய் சேர்த்தாரு.
ஆமா, அந்த கொள்கைகளையே பாடல்களா வச்சாரு,
பாடல்களா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தாரு.
ம்
ஆனா vijay அப்படி பண்ணாருங்களா? அவர் பாருங்க, தமிழே கொச்சப்படுத்துறது போல நீ முத்தம் ஒன்று கொடுத்தால் முத்தமிழ்.
ம் இல்லை.
இப்ப அசினுடைய இடுப்பை பத்தி எல்லாம் அவர் அந்த பாடல்ல தமிழை கொச்சப்படுத்தி பேசுறாரு.
ம்
அப்புறம் இப்ப என்ன உங்களுக்கு தமிழ் மொழி மேல அக்கறை?
புரியுது புரியுது.
இப்ப என்ன தமிழ் மொழி மேல உங்களுக்கு அக்கறை?
ம்
அப்ப அவர் பாடல்கள்ல கூட, அவர் நடிச்ச படங்கள்ல கூட நல்ல கருத்தை vijay அவர்கள் கொண்டு போய் சேர்க்கல. இப்ப அவர் பண்ண காரியத்தெல்லாம் திரையில பண்ணதெல்லாம் நம்ம மக்கள் கிட்ட எடுத்து காண்பித்தால இவராப்பா தமிழ்நாட்டை மாற்ற வந்த முதலமைச்சர், இவராப்பா முதல்வர் வேட்பாளர்னு கேள்வி எழுப்புவான்.
அது சரி, அது சரி.
அதே போல இங்க கூட்டத்தை வச்சு எல்லாத்தையும் எடை போடுறாங்க.
ம் ம்
இப்ப நீங்க அண்ணன் இயக்குனர், நீங்க திரைத்துறையில இருக்கீங்க, இயக்குனர், நீங்க யோசிச்சு பாருங்க அண்ணன், இன்னைக்கு திண்டிவனத்துக்கு vijay வராரு, மக்கள் வந்து பெருந்திரளா கூடுறாங்க.
ம் ம்
அதே போல அதே இடத்துல வந்து நாளைக்கு நயன்தாரா வந்தா கூடுவாங்களா கூட மாட்டாங்களா?
நிச்சயமா கூடுவாங்க, அதிகமாக கூடுவாங்க.
விஜயை விட அதிகமா கூடுவாங்களா கூட மாட்டாங்க?
ம்
அப்புறம் என்னென்ன நயன்தாராக்கெல்லாம் ஓட்டு போட்டலாமா?
அது சரி. ம் ம்
இப்ப கடலூர்ல டிடிஎஃப் வாசன் வர்றாரு, அவர் ஒரு யூடியூபர், அவரு இந்த புல்லட்டை வந்து வேகமா ஓட்டுற ஒரு நபரு.
ம் ஆமாம். ம்
அவரு கடலூருக்கு வரும்போதே டிராபிக் ஜாம் ஆயிருது, போலீஸுக்கு ஒரு நெருக்கடி வந்துருது.
புரியுது. ஒரு ஐம்பதாயிரம் பேர் திரள்.
ஆமா, யாருப்பா டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க.
ஆ
ஒரு யூடியூபர் வரும்போதே மக்கள் அந்த இடத்துல அதிக அளவுல கூடுறாங்க. ஏன்னா மக்கள் அறியாமையில இருக்காங்க.
புரியுது புரியுது
இப்ப என்னன்னா அந்த இடத்துல வந்து டிடிஎஃப் வாசன் வர்றாருன்னா யூடியூப்ல பார்த்திருந்தோம், நேர்ல வர்றாரு போய் பார்க்கலான்னு போனவங்க தான்.
புரியுது புரியுது
அதே போல சினிமால விஜயை பார்த்தோம் பார்க்கலான்னு போனவங்க தான்.
புரியுது.
அதே போல நயன்தாரா வந்தாலும் விஜயை விட அதிகமா கூடுன்னு நான் சொல்றேன். வர சொல்லுங்க, நான் பார்க்கலாம். நயன்தாரா வந்தா நயன்தாரா கூட்டம் அதிகமாகும். அப்ப நம்மளாம் நயன்தாரா ஓட்டு போடலாமா?
நிச்சயமா.
சொல்லுங்க அண்ணே, நயன்தாராக்கு ஓட்டு போடலாமா?
அப்போ ஓட்டு போட மாட்டாங்க.
மக்கள் போட மாட்டாங்களே.
ம்
அதே தான் அண்ணே, இங்க களமே வேற, கள அரசியலே வேற.
ம் ம்
இவங்க வந்து மேலோட்டமா விஜய்க்கு வந்து செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க, ஊடகமே ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துறாங்க.
ம்
ஆனா களத்துல வந்து பாருங்க, நீ திமுக அதிமுகவை கூட நீ எதிர்த்து சண்டை போடலாம்.
புரியுது. ம்
ஆனா வட மாவட்டத்துல வந்து பாமக விடுதலை சிறுத்தை கட்சியெல்லாம் எதிர்த்து சண்டை போடுறதே சவாலான விஷயம்.
புரியுது.
உன்னால ஒரு கொடி கூட ஏத்த முடியாது.
அது சரி, அது சரி.
இப்ப நீ என்ன நினைக்கிற, ரசிகர் எனக்கு ஓட்டு போடுவான்னு நினைக்கிற. ஆனா தமிழ்நாட்டுல அந்த இடத்துல சாதியா நிப்பான்.
புரியுது.
அவனை நீ சாதியா நிக்கிறவன நீ கொள்கையா இழுத்தா மட்டும்தான் அவன் மாறுவான். இப்ப நாம இழுத்துருக்கோம்.
அது சரி, அது சரி.
இப்ப நமக்கு ஓட்டு போட்டவன் யாருமே சாதியாவும் மதமாவும் நின்று ஓட்டு போடல, நாம இனமா இழுத்து வச்சிருக்கோம்.
ம் ம் அது சரி. ம் அது சரி.
ஆனா vijay கிட்ட இருக்குங்களா? ஆனா vijay கட்சியினர் vijay கட்சியினர் ரசிகரே அந்த நேரத்துல சாதியா நின்று ஓட்டு போடுவோம்.
ம் புரியுது புரியுது.
அந்த நேரத்துல இல்ல விஜயுடைய அரசியல் சரியில்லை, seeman அவர்கள் தான் துணிச்சலா நிக்கிறாரு, தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணுக்கு தேவைன்னு vijay ரசிகரே ஓட்டு போடுவான்.
அது சரி.
இன்னைக்கு naam tamilar கட்சியில vijay ரசிகர் இல்லையா?
இருக்காங்க இருக்காங்க.
தெளிவானவங்க எத்தனை பேர் இருக்காங்க? நானும் vijay ரசிகர் தான்.
புரியுது புரியுது.
ஆனா ஓட்டு வந்து அண்ணன் சீமானுக்குன்னு தானே பேசுறாங்க பல பேரு.
நிச்சயமா.
காரணம் என்னன்னா அரசியல் வேற சினிமா வேற, ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்க கூடாது.
அது சரி. புரியுது.
vijay அரசியல்ல வேணா சினிமாவில வேணா vijay ஹீரோவா இருக்கலாம்.
ம்
ஆனா நிஜத்துல களத்துல ஹீரோவா மக்கள் பிரச்சனை கையில் எடுத்தது யாருன்னா அண்ணன் seeman அவர்கள் தான்.
புரியுது புரியுது.
நீங்க கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போறாங்க, விஜய பார்க்க வந்துதான் இறந்து போறாங்க.
ம் ஆமா.
இதுவே சினிமா சினிமாவில vijay நடிக்கும் போது நாற்பத்தோரு பேர் செத்து போயிடுறாங்க. வீட்டுல போய் படுத்து தூங்குனா நீங்க ஹீரோவாக முடியுமா?
இல்ல அங்கேயே இறங்கி அழுதுட்டு போய் அந்த மக்கள் எல்லாம் பார்த்து கதறுவார் படத்துல.
ஆமா, படத்துல கதறாருல, அப்படி நீங்க கதறனால தானே அந்த இடத்துல நீங்க ஹீரோவா காண்பிக்கப்பட்டீங்க.
ஆமா.
அப்ப சினிமால நீங்க ஹீரோவா காண்பித்த நீங்க நாற்பத்தோரு பேர் செத்த போது ஏன் வீட்டுக்கு போயிட்டீங்க?
ம்
நீங்க ஏன் களத்துல நிக்கல?
வீட்டுக்கு ஏன் ஓ ஏன் ஓடுனீங்க?
அண்ணன் seeman அவர்கள் நின்னார்ல.
நிச்சயமா.
அப்ப நீங்க சினிமால வேணா ஹீரோவா இருக்கலாம், களத்துல அண்ணன் seeman அவர்கள் தான் ஹீரோவா இருக்காரு.
ஆமா. நீங்க சினிமாவில் ஹீரோ, களத்தில் ஜீரோ.
அப்ப இதெல்லாம் மக்கள் பார்ப்பாங்களா அண்ணா? ஜீரோ.
ம் நிச்சயமா நிச்சயமா.
ஆனா இதை மக்கள் கவனிப்பாங்களே. இன்னும் மக்கள் வந்து கொள்கை பார்க்காம கோட்பாடு பார்க்காம ஓட்டு போடுற காலெல்லாம் மலையேறி போச்சு. ஏன்னா இன்னைக்கு இணையதளம் சமூக வலைதளம் எல்லாம் பரவி கிடக்கு.
புரியுது புரியுது.
இந்த நேரத்துல ஒருத்தருக்கு நான் ஓட்டு போடணும்னா ஏன் அவருக்கு ஓட்டு போடணும்னு பல கேள்வியை எழுப்பி தான் இளைஞர்கள் ஓட்டு போடுறாங்க.
சரிதான்
இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களை நம்ம சாதாரணமா எடை போட்டுறக்கூடாது.
சரிதான்.
இப்ப vijay கூட்டத்துக்கு போற அந்த தம்பிகள் எல்லாம் அறியாமையில் இருக்காங்க.
புரியுது.
அவர்களும் நாளைக்கு இந்த அரசியலெல்லாம் பார்த்து தெளிவு பெறுவாங்களே.
நிச்சயமா, நிச்சயமா.
தெளிவு பெற்ற பிறகு அவர்களுக்கு தோணும் தமிழ் தேசிய அரசியல் இந்த நிலத்துக்கு தேவைன்னு அவர்களுக்கே தோணும்.
புரியுது.
அந்த நேரத்துல வாக்கெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு விழுமே ஒழிய ரசிகர் கூட்டத்துக்கு, ஒரு கொள்கை இல்லாத கூட்டத்துக்கு விழாது. நானு அது களத்துல தேர்தல் முடியட்டும், அதன் பிறகு நமக்கு நிச்சயமா தெரிய வரும்.
நிச்சயமா, நிச்சயம், நிச்சயமா தம்பி.
ஆமா,
ரொம்ப மகிழ்ச்சி தம்பி.
சரி,
நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை முன்வைத்து நான் வந்து உறுதியாக வெல்லுவேன் அப்படிங்கிற உங்கள் நம்பிக்கையை வந்து நான் வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
நிச்சயமாண்ணே.
நிச்சயமாக திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில் நீங்கள் வெற்றியடைந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வர்றதுக்கு எங்கள் cholan sol veechu சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி. நன்றி, வணக்கம்.
நன்றிங்கண்ணே, நன்றி.